الحمد لله الحمد لله والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே. பொறுமையின் சிறுவென்று போற்றப்பட்ட உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீதும் அவளை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபின், அவுலியாக்கள், நல்லோர் நாதாக்கள், குறிப்பாக இங்கு வந்திருக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சலாமும் நின்று நோட்டுமாக.
ஆமீன்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தாலாவுடைய ஒரு மாபெரும் கிருபை இந்த மொஹல்லாவிலே இந்த இடத்திலே சிறப்பான முறையிலே இன்ஷா அல்லாஹ் மதர்சா துவங்க இருக்கின்றார்கள். நூருல் பாக்கியாத் மக்த மதர்சா சீரும் சிறப்புமாக கியாமத் வரை தொடர்ந்து நடப்பதற்கு அல்லாஹ் புரிவானாக.
ஆமீன்.
அதற்கெல்லாம் இந்த மொஹல்லாவில் நம் அனைவருமே ஆதரவு தர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை இந்த மதர்சாவில் அனுப்பி அவர்கள் கல்வி கற்று இந்த உலகத்திலும் மறு உலகத்தில் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் புரிவானாக.
ஆமீன்.
قال الله تعالى في الكلام المجيد والفرقان العظيم فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال النبي صلى الله عليه وسلم مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت أو كما قال عليه الصلاة والسلام. இந்த விழாவை ஏற்பாடு செய்யக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஜியாவுதீன் தாவூதி ஹஜரத் அவர்கள் பல நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய முஸ்லீம் லீக்குடைய மீட்டிங்கில் கூட அவரை பற்றி சொல்லுவார்கள், இந்த ஜியாவுதீன் ஹஜரத் அவர்களை நீங்கள் இந்த முஸ்லீமுக்கு அழைத்து வாருங்கள், அவர் சேவை செய்ய வேண்டும் என்று அவரை கூப்பிடுவார்கள். ஆனால் அவர் ரொம்ப பிஸியா இருக்கனால அவர் வரமாட்டாரு. அந்த மாதிரி ஒரு சேவை செய்யக்கூடிய ஹஜரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தஆலா நல்ல ஆஃபியத்தையும் தருவானாக. இந்த மதர்சாவை சிறப்பாக நடப்பதற்கு அருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி. இந்த குர்ஆனை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா, ஓத வேண்டாமா? இதை நான் எளிதாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த குர்ஆன் ஷெரீஃபை நம்முடைய பிள்ளைகள் ஓதி சாலிகான பிள்ளைகளாக, தீன்தாரி பிள்ளைகளாக ஆக வேண்டும். அதற்கு பெற்றோர்கள் தான் முயற்சி எடுக்க வேண்டும். குறிப்பாக மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய அவுலியா.
அவருடைய பெயரால் நிறைய நாம் பாத்தியா ஓதுகின்றோம். அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு அவுலியா இறைநேசர் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய தாயார் அவர்கள். ஐந்து வயதாக இருக்கும்போது தாயார் அவர்கள் மதரசாவிலே கொண்டு போய் அஜரத்திடத்திலே கொடுப்பார்கள், என்னுடைய பையனுக்கு நீங்கள் குரானை ஓதி கொடுங்கள் என்று. அஜரத் அவர்கள் அந்த மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுக்கு சின்ன வயசு, ஐந்து வயது தான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லித் தருவார்கள். அவ்வளவுதான். மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குரானை துறக்காமல் மனனமாக அலிஃப் லாம் மீம் ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون என்று சொல்லி குர்ஆன் ஷரீஃபை அப்படியே மனனமாக ஓதிக்கொண்டே இருப்பார்கள். சுமார் பதினைந்து ஜூஸ் வரை மனனமாக ஓதுவார்கள். அஜர்த் அவர்களுக்கு ஆச்சரியமாக ஆகும், அதிர்ச்சி அடைவார்கள். இந்த சின்ன வயசுலேயே குர்ஆனை பா-, பார்க்காம மனநமா பதினஞ்சு ஜூஸ் ஓதிட்டாருன்னு சொல்லி அப்படி ஆச்சரியப்படுவார். அப்ப தாயார்கிட்ட போய் கேட்கும் பொழுது அந்த தாயார் அவர் வீட்டில் குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அதை ஓத ஓத அந்த குழந்தைக்கு அப்படியே மனசுல ம-, மனநமா ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்முடைய வீட்டுல தாய்மார்கள் எந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுறாங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு சொல்லித் தராங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் அந்த சிறுவர்கள், அந்த சிறுமிகள், குழந்தைகள்கிட்ட கையில செல்போன் வச்சுக்கிட்டு அதுலயே அவங்க நேரத்தை அதிகமா கழிக்கிறாங்க. ஆனா இந்த குர்ஆன் ஷரீஃபை எடுத்து ஓதுறதுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. அதனால என்னன்னாக்கா வருங்காலத்துல நம்முடைய சமுதாயத்துல அந்த குர்ஆன் ஷரீஃபை ஓதி அமல் செய்யக்கூடிய அந்த சூழ்நிலை குறைந்து கொண்டே வருகின்றது. அதனாலதான் இந்த மாதிரி இந்த மொஹல்லால நம்ம இந்த மதரசாவை கண்ணியத்துக்குரிய ஜியாவுதீன் ஹஜரத் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள பாராட்டணும். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளை தரணும். ஜஸாக்கல்லாஹ் கைர். ஜுவேரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார் உம்முஹாத்துல் மூமின் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுந்து போவாங்க. பள்ளிவாசல் போகும்போது ஜுவேரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முஸல்லாவுல உட்கார்ந்திருப்பாங்க. அதாவது பாங்கு சொன்ன உடனே ஃபஜ்ர் தொழுவுன்னு சொல்லி அந்த முஸல்லாவுல உட்கார்ந்திருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் போவாங்க. பள்ளிவாசல போய் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் சஹாபாக்களுக்கு உபதேசம் செஞ்சுட்டு இஷ்ராக் தொழுதுட்டு சாஸ் லுஹா தொழுதுட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. வரும்பொழுது ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அதே முஸல்லால அதே மாதிரி உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஜுவைரியா, நான் தொழுவு போகும்போது இந்த முஸல்லால நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க, இப்ப நான் தொழுதுட்டு இப்ப வரேன், இப்பயும் அதே இடத்துல இருக்கீங்களே, எதிர்த்து போனீங்களா இங்கேயே தான் இருக்கீங்களா கேட்கும் பொழுது ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, இல்ல ரசூலுல்லாஹ், இதே இடத்துல முஸல்லால தான் ஃபஜர் தொழுதுட்டு நான் உட்கார்ந்து திக்ர் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுகைக்கு போகும்போது சுமாரா மணி அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, நான்கு மணி நேரம் உட்கார்ந்து முஸல்லாவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி துணைவியார் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்வுடைய தியானத்துல அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருந்திருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நான் ஒரு திக்ரு சொல்லித்தரேன் தஸ்பீ, அதை நீங்க ஓதினீனாக்கா இவ்வளவு நேரம் ஓதின திக்ரை விட அதற்கு அதிகமான நன்மைன்னு சொல்லி தருவாங்க. அப்ப என்னன்னாக்கா இதுல படிப்பின நான்கு மணி நேரம் உட்கார்ந்து திக்ரு செஞ்சாங்க அல்லாஹ்வை. இன்னைக்கு நம்ம எத்தனை மணி நேரம் அல்லாஹ்வை திக்ரு செய்யறோம்? வீட்டுல தாய்மார்கள் சிந்திச்சு பார்க்கணும். அலா பி திக்ரில்லாஹி தத்மைன்னுல் குலூப், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தியானம் திக்ரில் தான் உங்களுக்கு மன அமைதி இருக்கு என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை, பிரச்சனை, குழப்பங்கள். ஏன்னு சொன்னா அல்லாஹ் தஆலாவுடைய அந்த தியானம், அந்த திக்கு நம்மள்ட்ட குறைஞ்சனால நம்மளுக்கு அந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. கண்ணியத்திற்குரிய அன்வர்லி பாக்கு தலைவர் வந்துட்டாரு இன்ஷா அல்லாஹ். அதனால நான் முடிச்சுக்கணும், அதான் நல்லது. பெரிய ஏஜென்ட்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம பேசக்கூடாது. அல்லாஹ் தஆலா. அந்த மாதிரி ஜுகைரியா ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்வை திக்ர் செஞ்சாங்க. நம்ம கொஞ்ச நேரமாவது வீட்டுல தாய்மார்கள் அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்யணும். குறிப்பாக நம்ம டெய்லி மூன்றாம் கலிமாவை கொஞ்ச நேரமாவது ஓதணும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு ஓதணும். இப்ப பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் தாய்மார்கள் வீட்டுல தஸ்பீ வச்சு ஓதிட்டு இருப்பாங்க, சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இப்ப எப்ப பார்த்தாலும் செல்போன்லயே டைம் போச்சு, தஸ்பீ எல்லாம் காணா போச்சு. அதனால நம்ம தாய்மார்கள் எல்லோருமே கொஞ்ச நேரமாவது அந்த மூன்றாம் கலிமா ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்தில் கூட யா உம்மத்தி யா உம்மத்தின்னு சொன்னாங்க. என்னுடைய உம்மத்துடைய நிலைமை என்ன ஆகும்னு கவலைப்பட்டாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமான ஸலவாத்து, நம்ம ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொன்னா அல்லாஹ் தஆலா பத்து நன்மைகளை எழுதுகின்றான், பத்து பாவங்களை மன்னிக்கின்றான், பத்து தர்ஜாக்களை உயர்த்துகின்றான். அதனால நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா ஓதணும் ஸலவாத்து. குறைஞ்சது காலை மாலை சிறிது நேரமாவது ஸலவாத்து ஓதணும். அப்புறம் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இடத்துல தவறு நடந்துரும், ஏன்னா மனிதன். அதனால அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒவ்வொரு நாளும் நான் எழுபது தடவை இஸ்திஃபார் ஓதுகின்றேன் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட நபி, அவங்களே இவ்வளவு செலவு இஸ்திஃபார் ஓதும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுற மாதிரி அந்த இஸ்திஃபார் ஓதணும், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ் தஆலா இந்த நூறு பாக்கியாத் மதரசாவை சிறப்பாக நடத்தி தருவானாக. வாய்ப்பு கொடுத்த ஹஜரத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.